அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நாட்டு எலுமிச்சை செடி கேட்டிருந்தீங்க. நாட்டு எலுமிச்சை செடி நடவுக்கு தயாராகிருச்சு. இது 2லேருந்து 3 அடி உயரம் இருக்குமுங்க. இதெல்லாம் வந்து ஒரு 1.5 வருஷத்த கன்று தயாராகிடுது. வந்தால் எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் பார்சல் மூலமாக அனுப்பிச்சி விடுவோம். அமௌண்ட்டு பே பண்ணால் அனுப்பிச்சி விட்ருவோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை நடவு முறையில் வந்து டிஏபி போடு, யூரியா போடு, அதை போடு இதை போடுன்னு சொல்லிட்டு எலுமிச்சை செடி முடிச்சிடுறோம். அப்புறம் காய் பெருசாக வரணும் அப்படிங்கிறதுக்கு அதை உரம் கொடுக்கறது, கவாத்து பண்ணுறது, அதனால தான் எலுமிச்சை செடி போயிடுதுங்க. எலுமிச்சை செடி நடவுன்னா தோப்பாகவே நட வேண்டாங்க. நீங்கள் சுற்றிலையுமே 15 அடிக்கு ஒன்று வேலி மாதிரி நட்டிக்கலாம். எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அதுவாக காய்ச்சிக்கு. அதை இதையும் பண்ணிட்டு எலுமிச்சைக்கு நோயை வர வச்சோமுங்க. ஹைப்ரிட்டை கொண்டு வந்தால் அது பெருசாக காய்க்கணும், நிறைய காய்க்கணும் அப்படிங்கும்போது தான் இந்த சிக்கலே வந்துச்சுங்க. அதனால் வந்துங்க எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. வேலி மாதிரி நட்டுவிட்டு நம்மளுக்கு விலை கிடச்சதுன்னா எடுத்து விற்பனை பண்ணலாம், இல்லைன்னா பேசாமல் அப்படியே விட்டுறலாங்க. அப்படி இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காது. நாட்டு எலுமிச்சை செடிக்கு அந்த காலத்தில் எந்த உரம் போட்டாங்க, அதுவாக காய்ச்சிட்டு இருந்ததை இப்போ நம்ம பிடிச்ச உரம் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டா அது பல பிரச்சனை வருதுங்க. எலுமிச்சைக்கு வந்து நோய் அதிகமாக வர்ற காரணமாக ஹைப்ரிடுமே ரசாயன உரங்கள் தான். ரசாயன உரங்கள் போட்டு எலுமிச்சை சாகுபடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிக்கல். நம்மக்கிட்ட இருக்கிற செடி சும்மா விட்டால் அதே காய்க்குமுங்க. வர்ற காய் பறித்து விற்றுட்டு போயிடலாம். முட்டு வலி செலவை நம்ம கணக்கே போடுறது இல்லைங்க. இது அருமையான நாட்டு ரகமுங்க. வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய கன்று வேணும்னா நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பை வந்து இந்த கவர் வந்து உங்களுக்கு 3-4 கிலோ மண் வருமுங்க. அதனால் அதிகமாக பார்சல் அனுப்ப முடியாது. 100 200 அப்படி செடி வேணுங்கிறவங்கள நேரில் வந்து எடுத்துக்கலாம். செடியும் ஒரு 500 600 செடி தான் இருக்குங்க. சீக்கிரமாக வந்து எடுத்துக்கங்க. அப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் தான் கிடைக்கி. நிறைய எலுமிச்சை கேட்டிருந்தீங்க, அதுக்காகத்தான் இந்த பதிவு போடுறோம். நன்றி, வணக்கம்.